வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான வெண்டைக்காய் முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சாதத்தில் புரட்டி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, 8லேருந்து 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அதே பேன் எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு 200 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெண்டைக்காயில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஃப்ளேவருக்காக மட்டும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இதில் கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக 2 தக்காளி எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் 1 எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு, நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வதக்கையில் உப்பு இருக்குது, நல்லா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு நல்லா மீடியத்தில் இருக்கட்டும். இப்போ இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி நடுவில் ஓரமாக உடச்சி விட்டுட்டு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஸோ 2 3 உங்களோட விருப்பம்தான். நான் இன்றைக்கி 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன்.
இப்போ இந்த முட்டைக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காய் எல்லாத்தையும் போட்டு ஒன்று சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஒட்டும், இல்லைன்னா ஒட்டாது உங்களுக்கு. இப்போ அப்படியே விட்டுறலாம். இப்போ நல்லா பரட்டி விட்டுக்கலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ இது வந்து சைடிஷாக வச்சுக்கலாம். நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நான் அன்றைக்கி பொடி சேர்த்துருக்கேன். இந்த பொடிக்கு பதிலாக நம்ம வீட்டில் வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். ஸோ பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.